ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக பிளானை போட்டு எப்படியாச்சும் நகையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கொண்டு போகிறாங்க. ஆனால் நகையை எடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்குன்னு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயங்கரமான பிளான், அதாவது போர்வையை பொத்தி அடித்து தூக்குற மாதிரி ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க. ரெண்டு பிளான். ஒரு பிளான் என்னென்னா, எல்லாரும் வந்து லைட்டாக அப்படியே பேசிட்டு ஜாலியாக அப்படியே தூங்கிடலாம். தூங்கிட்டு ஆனால் முழிச்சு தான் இருக்கணும். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த டைமில் வந்து எல்லாரும் எந்திரிச்சு போர்வையை எடுத்துகிட்டு போய் இந்த கிளாடியேட்டர் படத்தில் வந்து போவாங்கல்ல அட்டாக் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி அட்டாக் பண்ணி எல்லா கண்ணையும் வந்து இப்படி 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 இப்படின்னு பிளாங்கெட் வச்சு பண்ணிட்டு எவனாவது ஒருத்தன் உள்ளே புகுந்து டபால்னு வந்து எடுத்துகிட்டு போகணும். எவன் எடுத்துன்னு தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் பிளான். ஏன்னா பிளாங்கெட் வச்சு நீங்கள் புத்திட்டீங்கன்னா எவன் பார்க்க முடியும், எவன் எடுத்தான்னு பார்க்க முடியாதுல்ல கரெக்டாக. இவனா அவனா அவனா இவனா தான் சொல்ல முடியும் தவிர யாரும் கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. ஸோ அப்படியே கேப்பில் டக்குன்னு எடுத்து நகையை தூக்கி போட்டு எஃப்ஜே வந்து பாத்ரூமில் உட்காந்து தூக்கிட்டு போகிற மாதிரி பிளான் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒருத்தனை இப்படி இப்போ வியானா வந்து சுபிசா பிடி, எல்லாரும் வந்து இன்னொருத்தன் போர்வையை போட்டு மேலே போடு போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து வேறு லெவலில் பிடிச்சி வச்சுருப்பாங்க. அவன் வந்து பிடிச்சி வச்சோன்னே மூஞ்சிலாம் மறைச்சிருவாங்களா, இன்னொருத்தவங்க அந்த யார் காவ காக்கிறானோ அவனையும் பிடிச்சி வச்சு திருப்பி விட்டுறணும். ஸோ ஒரு 3 பேர் திருப்பி வந்து பிளாங்கெட்டை போத்திக்கிட்டு போய் அந்த நகையை போய் எடுக்கணும். யார் எடுக்குன்னு தெரியாது, அவனும் பிளாங்கெட்டில் தான் இருப்பான். எந்த மூதேவி வரும் அப்படிங்கிறது தெரியாது. இந்த மாதிரி ஒரு பிளான். சரியா? போட்டுட்டு எல்லாரும் வந்து தூங்கினவொடனே எல்லாம் பார்த்துக்கலாம் சொல்லி பிளான் பண்ணிப்போ சாண்ட்ரா மட்டும்தான் தூங்குறேங்கிற பேரில் தூங்கிட்டு முழிச்சிருக்கு. வியானா தூங்கிடுச்சு, பக்கத்தில் பக்கத்தில் ரம்யா தூங்கிடுச்சு. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் படுத்தான், சோஃபாவில் தூங்கிட்டான். பார்வதி சோஃபாவில் படுத்து தூங்கிட்டு, எஃப்ஜே சோஃபாவில் தூங்கிட்டான். சபரி மட்டும் முழிச்சிருக்கான் வெளியே ஜெயிலில். இப்போ சாண்ட்ரா எந்திரிச்சு எல்லாத்துக்கும் சிக்னல் கொடுக்குது, கமான். ஏன்னா விக்ரம் மட்டும்தான் இருக்கான், திவ்யா கணேஷ் இருக்காங்க, உள்ள பிரஜன் தூங்க போயிட்டாப்புல. சரியா? பிரஜன் இல்லை. இப்போ இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணலாம்னு சொல்லிட்டு சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்கு, எவனுமே எந்திரிக்கலை. ஓகே சரின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எழுப்பி போட்டு மொதல் எந்திரிச்சு வியானா எழுப்பி போட்டு எழுதி எந்திரிக்கல. கமருதீன் எழுப்பிட்டு எந்திரிக்கிறான், தூங்குறான். ஏண்டா எல்லாம் அப்படி பேசுனீங்க, என்னமோ ராஜ ரகசியமாக நம்ம வந்து பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், புடிங்கிற போகிறோன்ட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணாமல் மணி இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணும்போது அந்த வீடியோ 3:15. சரியா? அதுலேயும் வந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. இது வரைக்கும் எந்த அப்டேட்டும் இல்லை. ஸோ மேபி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது அப்டேட் வரும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு எடுத்துருவாங்கன்னு போல தான் தோணுது. ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆகுது எடுப்பதற்கு. ஸோ அப்படி ஏதாவது ஒரு வாய்ப்பு கிரியேட் பண்ணி அவங்க எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா எல்லாருமே போய் ஒருத்தவங்களை பிடிச்சா போதும், இப்போ எல்லாரும் எங்கெங்கே படுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் தான். பிரஜன் உள்ளே போயிட்டாப்புல, சரியா? ஸோ பிரஜன் உள்ளே போன பிறகு அவர் வெளியே வந்து ஓடி வர்றதுக்குள்ளேயும் இவங்க வந்து அந்த மேட்ரை தூக்கிடலாம். ஸோ அதை பற்றி மேட்ரு கிடையாது. இப்போ விக்ரம பிடிக்கிறதுக்கு 2 பேர் வேணும். ஆனால் அவன் என்னமோ தெரிஞ்சு தூங்குற மாதிரி தான் இருக்குது, தூங்கிடுவான். சரியா? இல்லை உள்ளே போயிடுவான்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாம் முழிப்பு தட்டி கொஞ்சம் எந்திரிச்சு அங்கிட்டு இங்கிட்டு எழுப்பி விட்டோன்னே எல்லாம் வந்து முழிச்சிட்டாங்க. கனியிலேருந்து எல்லாம் முழிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது வந்து காலைல எவ்வளோ தூரம் தொடருது அப்படிங்கிறத பார்ப்போம். பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு நான் ஓப்பனாக சொல்கிறேன் அப்படின்னா முடிஞ்சுச்சு. இந்த இதை இவனுங்க எப்படியாச்சும் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எல்லாம் டீம் எஃபர்ட் போட்டு பார்வதி டீம் வந்து எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் நான் இன்னும் நம்புகிறேன். ஏன்னா பக்காவான பிளான் போட்டிருக்காங்க, எக்ஸிக்யூஷன் மட்டும்தான் இல்லை. ஏன்னா பிரச்சனை உள்ளே போயிருக்க டைமில் இந்த டைமில் தூங்கினா தான் எப்படியும் எனக்கு ஒரு 4:30 மணி 5 மணிக்கு ரிசல்ட் வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ தூக்கிடுவாங்க கண்டிப்பாக, நகையை திருடி விடுவார்கள் அப்படிங்கிறது தான். ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எவனுக்குமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஏதாவது அப்டேட் இருந்தால் காலைல வந்து நான் உங்களுக்கு போடுறேன். பட் இப்போதைக்கு இதுதான் நடக்குது. ஓகே, முரட்டுத்தனமாக முழிச்சிருக்காங்க விக்ரமும் திவ்யா கணேசும், சரியா? பிரஜன் கூட வந்து தூங்க சொல்லிட்டாங்க, தூங்கிட்டாங்க. இப்போ எல்லாரும் முழிச்சிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. நான் சபரிட்ட எஃப்ஜே போய் பேசுனதை காட்டல, என்ன பேசினேன் எஃப்ஜே எழுப்பி விட்டார்ல நம்ம சாண்ட்ரா, வெளியே போய் ஏதோ பேசிட்டு வந்து படுத்துட்டான் வந்து திருப்பி. ஸோ அவன் என்ன பிளான் பண்ண போகிறான், எப்படி இந்த நகை எடுக்க பிளான் பண்ண போகிறாங்க? ஆனால் இன்னைக்கு நைட்டு ஒரு சம்பவம் இருக்குது. அதாவது விடியகாலில் ஆயிடுச்சு, விடியகாலில் ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. கண்டிப்பாக எடுத்து விடுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பார்வதி அண்ட் டீமுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி சாண்ட்ரா மூலமாக. சாண்ட்ரா இல்லைன்னா இது நடந்திருக்கே நடந்திருக்காது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி எடுக்க போகிறாங்க, இப்படி போத்தி போக போகிறாங்களா இல்லை எப்படி போத்தி போக போகிறாங்க அப்படிங்கிறது தான். அதை எடுத்துட்டு அடுத்து யாருக்கிட்டையும் மாட்ட மாட்டாங்க. இந்த பிளாங்கெட் ஐடியா ஃபாலோ பண்ணாங்கன்னா அது எப்படி போகுது, எப்படி ஸ்ட்ரீம் ஆகுது, எப்படி அதை கொண்டு போய் மேக்கப் பண்ணி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். So plans are still on அப்படிங்கிறது தான், சரியா? ஸோ அப்டேட் வந்து நான் காலையில் எந்திரிச்சு ஒரு ப்ரொமோ ஒன்று முன்னாடி ஏதாவது வீடியோ நான் பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போதைக்கு தான் ஸ்டேட்டஸ். ஓகே, விக்ரமும் அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கணேஷ் முழிச்சிருக்காங்க, பிரச்சனை உள்ளே தூங்குறாப்புல. மிச்சம் எல்லாரும் வந்து லைட்டாக பார்சலாக முழிச்சிருக்காங்க. எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மீண்டும் சொல்லுங்கள்.